C S K G T today இரவு ஏழு மணிக்கு மோதுறாங்க. இந்த மேட்ச் தோத்தாலும் சென்னை டீம் வந்துட்டு பிளே ஆஃப் போகிறது உறுதிங்க. எப்படி ப்ரோ சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம டிவான் கான்வே சற்று முன் ஒரு மிகப்பெரிய சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காரு. ஆடாமல் எனக்கு எதுக்கே ஒரு கோடி, அவர் ஒரு கோடிக்கு தான் பிக் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? அந்த ஒரு கோடி வந்துட்டு இப்போதைக்கு, அதாவது நம்ம Pathirana வந்துட்டு வெறும் இருபது லட்ச ரூபாய்க்கு தான் எடுத்திருக்காங்க. ரெண்டு ரூபா தான்டா கேட்டேன், என்ன கோவத்தில் இருந்தான்னு தெரியல, புளிச்சுன்னு துப்பிட்டாங்கிற மாதிரி எவ்வளோ பெரிய பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடியவர் நம்ம Pathirana. அவருக்கு வெறும் இருபது லட்ச ரூபா தான் கொடுத்து எடுத்திருக்காங்க. இதனால தாங்க சில, அதாவது என்ன சொல்றது, அவருக்கு வந்துட்டு சம்பளம் பற்றாக்குறையா என்னன்னு தெரியல. நம்ம Pathirana வந்துட்டு சென்னை டீம்ல தான் இருந்தார். போன மேட்ச் முடிகிற வரை, அதாவது தரமசாலால தாங்க இருந்தார். திடீர்னு அவர் கிளம்பி போயிட்டார். ஓகேவா? அதற்கு காரணம் சின்ன இன்ஜுரி அப்படின்னு ஒரு காரணத்தை காட்டிட்டு போயிட்டாருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப் வந்துட்டு ஜூன் மாதம் நடைபெற உள்ளது. ஓகேவா? அதற்காகவும் அவர் அங்கே பயிற்சிக்காக போயிருக்காரு. இந்த நிலையில வந்துட்டு Pathirana வந்துட்டு ரிட்டர்ன் ஆயிருக்காருங்க. அதற்கு மிகப்பெரிய காரணம் நீங்களே நினைச்சு பாருங்களேன். இருபது லட்ச ரூபா கொடுத்தா கிட்டத்தட்ட பத்து லட்சம் பத்து லட்சம் வந்துட்டு அந்த கிரிக்கெட் வாரியத்துக்கு போயிடும். ஓகேவா? மேலும் இன்கமிங் டேக்ஸ் அப்படி இப்படின்னு போய் டேக்ஸ் எல்லாம் எடுத்தது போக இவருக்கு வெறும் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் இந்த அளவுக்கு தாங்க கிடைக்கும். இந்த ரீசனால தான், அதாவது பின்னாடி விசாரிக்கும் போது Pathirana வந்துட்டு பணம் பற்றாக்குறைங்க. அவருக்கு இருக்கிற வேல்யூ பர்ஃபார்மன்ஸுக்கு இந்த சென்னை டீம்ல இந்த சில்லற பவுலர்ஸ்லாம் இருக்காங்களே, பிரசாந்த் சோலாங்கி, இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி கொடுத்து எடுத்திருக்காங்க. ஹங்கரேக்கரா அஞ்சு கோடி கொடுத்து எடுத்திருக்காங்க. ஆனால் பதிரனாவுக்கு இருபது லட்சம். பதிரனாவுக்கு இந்த சம்பளம் கட்டுப்படி ஆகலைங்க. அவர் வந்துட்டு பல்ல கடிச்சிட்டு விளையாண்டாலும் அந்த கிரிக்கெட் வாரியம் வந்துட்டு இவரை வச்சு அதிகமாக ஏர்ன் பண்ண முடியல. ஓகேவா? இந்த பாயிண்ட் நீங்க நல்லா புரிஞ்சுக்கிறனுங்க. மும்பை டீம் வந்துட்டு இவரை பதினேழு கோடிக்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ் மெகா ஆக்ஷன் நடைபெற உள்ளது. அங்கேயும் சில பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. அந்த நாட்டு கிரிக்கெட் வாரியம் இந்த பேச்சுவார்த்தையில இருக்காங்க. ஓகேவா? இந்த நிலையில அதாவது இதை ஓவரால் கால்குலேட் பண்ணி இதனால தான் வந்துட்டு Pathirana வந்துட்டு இலங்கை கிளம்பியிருக்காருன்னு ஒரு சில செய்திகள் வந்திருக்குங்க. இப்ப நம்ம டிவான் கான்வே இருக்கார் இல்லையா, அவர் இந்த சீசனே விளையாடல. எனக்கு நீங்க ஒரு கோடி விளையாண்டாலும் சரி விளையாடலாட்டினாலும் சரி கொடுத்துதான் ஆகணும். அந்த ஒரு கோடியை வந்துட்டு பதிரனாவுக்கு கொடுங்க. அவர் வந்து விளையாடுறது வந்துட்டு சென்னை அணிக்கு வந்துட்டு பிளஸ்ஸா இருக்கும். ஏன்னா உங்களுக்கே தெரியுங்க, கிளீசன் வந்துட்டு கிழிச்சிருவான் அப்படியாக்கும் இப்படியாக்குன்னு நினைச்சான் ஆள் வளர்ந்த அளவுக்கு அர்னால்டு மாதிரி இருக்கானே தவிர, ஆனால் அனிருத் மாதிரி பாடி கண்டிஷன் இருக்கிறது என்று சொல்லலாம். பர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு ஒண்ணுமே இல்லை என்று தாங்க சொல்லணும். மூளை இல்லாமல் மலமுட்டி மாதிரி பவுலிங் போட்டுக்கிட்டு இருக்கு. இங்கிலாந்து ஆடுகளம் இல்லடா இது, இது இந்திய கண்டிஷன்ரா. இங்கே குட் லென்த்து ஆக்கர் இதுதான்டா ஒர்க் அவுட் ஆகும். இங்கே போய்கிட்டு நீ சடார் படார் படார் சடார்னு மேலே போட்டுக்கிட்டு இருந்தேன்னா, அதாவது பவுன்சர் போட்டுக்கிட்டு இருந்தேன்னா ஒரு காசுக்கும் ஆகாது, செல்லா காசாக போயிடுவேன். கிளீசன் ஓவர்லாம் கிழிச்சு எடுத்துடுறாங்கன்னு வைங்களேன், அவர் தேற மாட்டார். இப்போ அவருக்கு பதிலாக தான் Pathirana வந்தார்னா நம்ம டெஃபினட்டாக வந்துட்டு ஃபைனல் போயிடலாங்க, என் கப்பையே அடிச்சிடலாம். அதற்கு காரணம் குவாலிஃபயர் டூ அண்டு ஃபைனல் வந்துட்டு நம்ம சென்னை மண்ணில் நடக்குது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இப்போ டிவான் கான்வே சேக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காருங்க. நான் இந்த சீசன் விளையாடல, அந்த ஒரு கோடியை வந்துட்டு பதிரனாவுக்கு கொடுங்கன்னு மென்ஷன் பண்ணதுனால Pathirana மீண்டும் வந்துட்டு அதாவது சென்னை கேம்ல இணைந்து அதாவது பிளே ஆஃப் தொடர், அதாவது குவாலிஃபயர் ஒன்று இல்லை எலிமினேட்டர் ரவுண்டு இந்த தொடர் பிளே பண்ண போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. நாளை அல்லது நாளை மறுநாள் மீண்டும் CSK கேம்ல இணைவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இதற்கு மிகப்பெரிய காரணம் CSK குடும்பம் குடும்பம்னு சொல்றாங்க இல்லையா, அது சும்மா பேச்சுக்கு மட்டும் இல்லைங்க. கான்வே இந்த மாதிரி சேக்ரிஃபைஸ் சேக்ரிஃபைஸ் பண்றாரு பாருங்க அவர் சம்பளத்தை. நமக்கு தேவை CSK கப் அடிக்கணும். அந்த ஒற்றுமை தான் வந்துட்டு CSK வை எதிரணியால் தொட முடியல தொட முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கான்வேவோட இந்த செயல் குறித்தும் பத்ரனாவுக்கு வந்து வெறும் இருபது லட்ச ரூபா கொடுத்து எடுத்திருக்காங்க. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவருக்கு வந்துட்டு எவ்வளவு கொடுத்தா அதாவது சாட்டிஸ்ஃபைடா இருப்பார் நினைக்கிறீங்க நம்ம Pathirana? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. மேலும் அதாவது நான் சொன்னேன் இல்லையா, ஆடாம CSK பிளே ஆஃப்குள்ள போயிடுவாங்க, இன்னைக்கு தோத்தாலும் பிரச்சனை இல்லைன்னு. அதற்கு காரணம் வந்துட்டு எல்எஸ்ஜி நமக்கு மிகப்பெரிய நெருக்கடியில் இருந்தாங்க அந்த நாலாவது ஸ்லாட்டுக்கு, ஓகேவா. இப்போ அந்த டீம்ல கேப்டன் விலகிட்டாருங்க, நான் அடுத்த ரெண்டு மேட்சுமே வந்துட்டு பிளே பண்ண முடியாதுன்னு கே எல் ராகுல் மென்ஷன் பண்ணிட்டாரு. மேலும் நம்ம கோயாங்கோ இருக்கார் இல்லையா, எல்எஸ்ஜியோட ஓனரு, அவர் கிளி கிளின்னு கிழிச்சிட்டாரு. பிளேயர்களையும் பார்த்தீங்கன்னா பிரிச்சு எடுத்துட்டாராமா, ஏன்னா அந்த அளவுக்கு வயிறறிஞ்சு போய் கிடக்காரு, ஓகேவா. எரிச்சிட்டாருங்க. அந்த டீம் வந்துட்டு நிலை குலைந்திருக்கு. அப்போ அவங்களுக்கு அடுத்த ரெண்டு மேட்ச் இருக்கு, ரெண்டு மேட்சுமே தோத்துருவாங்கன்னு வைங்களேன். ஏன்னா கே எல் ராகுலும் வெளியே போயிட்டாரு, அது நமக்கு அட்வான்டேஜ். மேலும் டிசி வந்துட்டு நமக்கு ஒரு மிகப்பெரிய போட்டியா இருந்தாலும் அவங்களுக்கு நெட் ரன் ரேட் வந்துட்டு ரொம்ப வீக்கா இருக்குங்க. அந்த டீமே வீக்கு தான் இருந்தாலும் அவங்க ரெண்டு மேட்ச் வின் பண்ணாலுமே கிட்டத்தட்ட ஏறத்தாழ இவ்வளோங்க பதினாலு பதினாறு பாயிண்ட் வந்தாலுமே நெட் ரன் ரேட்ல CSK வை கம்பேர் பண்ணும்போது பதினாறு பாயிண்ட் வரும்போது சென்னை தான் பிளே ஆஃப்குள்ள தகுதி பெறுவாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ரீசனால் எல்எஸ்ஜி மோதல் வந்துட்டு பிளே ஆஃப் வந்துட்டு நமக்கு ஒரு காதல் கதையாக மாறி இருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதனால அதிகாரப்பூர்வமாக CSK பிளே ஆஃப் தகுதி பெற்று விட்டார்கள் என்றே சொல்லலாம்.